Chavakachcheri police நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்னவின் தலைமையின் கீழ் இயங்குகின்ற போதை வஸ்து மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் தொடர்ச்சியாக சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் மதியம் குறித்த குழுவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக முல்லைத்தீவில் இருந்து காட்டு தேக்கம் மரக்குற்றிகளோடு வந்த டிப்பர் ஒன்றை வந்து கைது செய்திருக்கின்றார்கள், கைப்பற்றி இருக்கின்றார்கள் சாவகச்சேரி நகர் பகுதியிலே வைத்து. குறிப்பாக அந்த டிப்பரை பொறுத்தமட்டிலே வந்து நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருவதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் சல்லி கற்கள் ஏற்றி கொண்டு வருவது போலே கீழுக்கு தேக்கம் மரக்குட்டிகள் 18 தேக்கம் மரக்குட்டிகள் கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் பெறுமதி என கணிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறித்த மரக்குட்டிகளை ஏற்றி கொண்டு மேலே சல்லிக்கற்களை போட்டுக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது வந்து இவர்களுக்கு ரகசிய தகவல் மூலம் கிடைத்ததற்கு அமைய இன்றைய தினம் சாவகச்சேரி நகர் பகுதியிலே குறித்த டிப்பரை கைப்பற்றி இருக்கின்றார்கள். சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. விசாரணைகளின் முடிவில் சாரதி நாளைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையிலே ஆயர்படுத்தப்பட உள்ளார்.